மத்தேயு பத்தாம் அதிகாரம் முப்பத்தெட்டாம் வசனம். தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரன் அல்ல. இத பலர் பலவிதமாக வியாக்கியானம் பண்ணுகிறார்கள். சிலர் இதனுடைய அர்த்தம் புரியாமல் குழம்புகிறார்கள். இன்றைக்கு எல்லாமே செழிப்பு, எல்லாமே வெற்றி, எல்லாமே ஆசீர்வாதம், பாடுகள் கிடையாது என்கிற உபதேசம் ரொம்ப கவர்ச்சிகரமாக பரவி வருகிறது. இது Jesus சொன்னது, இது புதிய ஏற்பாடு. தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு, ஏன்னா பழைய ஏற்பாட்டில் சிலுவையே கிடையாது, அதனால் இது பழைய ஏற்பாடுன்னு சொல்லிட முடியாது. தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு, இது Jesus கிறிஸ்துவின் சிலுவை அல்ல, தன் சிலுவை. தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரன் அல்ல. இதை எப்படி வியாக்கியானம் பண்றது? சிலுவையை தண்டனைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ரோமர் எட்டாம் அதிகாரம் சொல்கிறது, கிறிஸ்து Jesus வுக்கு உட்பட்டவர்களுக்கு ஆக்கின தீர்ப்பு இல்லை. கிறிஸ்துக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தண்டனை கிடையாது. அதனால இதை தண்டனைன்னு சொல்ல முடியாது. இதை சாபம்னு சொல்ல முடியாது. கலாத்தியர் மூணு சொல்லுகிறது, அவர் நமக்காக சிலுவையில தொங்கி சாபமானார். இதை சாபம்னு சொல்ல முடியாது. இதை பாரன்னு சொல்ல முடியுமா? கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். ஆகவே இது என்னுடைய பாரம்னு சொல்ல முடியாது. இப்ப என்னன்னு இதை சொல்றது? எபிரேயர் பதிமூணு பதிமூணு இதுக்கு கொஞ்சம் நமக்கு இதை புரிந்து கொள்ள கொஞ்சம் உதவி செய்கிறது. அது என்ன சொல்கிறது? அவருடைய நிந்தையை சுமந்து பாளையத்துக்கு புறம்பே அவரிடத்திற்கு புறப்பட்டு போக கடவோம். அவருடைய நிந்தையை சுமப்போமாக. இது தன் சிலுவைன்னு போட்டிருக்கு, நீங்க அவருடைய நிந்தைன்னு சொல்றீங்களே. நாம் சுமக்கும்படி நமக்கு சொல்லப்பட்டிருப்பது அவருடைய நிந்தை. Jesus சொன்னார், என்னுடைய நுகத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், என்னுடைய சுமையை ஏற்றுக்கொள்ளுங்கள். அதுவும் அங்க இருக்கு. ஆனா மத்தேயுல சொல்லப்பட்டிருப்பது தன் சிலுவை. அது எப்படி அவருடைய நிந்தை, அவருடைய நுகம், அவருடைய சுமை? அது நுகம் சுமைன்னு பிரிச்சு சொல்லிட்டார். அதை சிலுவை நம்ம சொல்ல முடியாது. அது நுகம், சிலுவை கிடையாது. அது சுமை, சிலுவை கிடையாது. மத்தேயு பதினொன்னு கடைசியில சொல்லப்பட்டிருப்பது. இப்ப எபிரேயர் பதிமூணுல சொல்லப்பட்டிருப்பது அவருடைய நிந்தை, இது தன் சிலுவை அல்லவா என்கிற கேள்வி எழும்பலாம்.
அவருடைய நிந்தை தான். ஆனா ஒவ்வொருவருக்கும் அது ஒவ்வொரு விதமாக அது பிரத்யேகப்படுத்தப்படுகிறது, அது பெர்சனலைஸ் பண்ணப்படுகிறது. ஒரு வசனத்தை உங்களுக்கு காட்டுறேன். ரெண்டு கொரிந்தியர் ஆறு ஒன்பது பத்து. எப்படிப்பட்ட நிந்தையை கிறிஸ்துவுக்காக பவுல் சுமந்தான். ரெண்டு கொரிந்தியர் ஆறு ஒன்பது பத்து. அறியப்படாதவர்கள் எனப்பட்டாலும் நன்றாய் அறியப்பட்டவர்களாயும், சாகிறவர்கள் எனப்பட்டாலும் உயிரோடு இருக்கிறவர்களாயும், தண்டிக்கப்படுகிறவர்கள் எனப்பட்டாலும் கொல்லப்படாதவர்களாயும், துக்கப்படுகிறவர்கள் எனப்பட்டாலும் எப்பொழுதும் சந்தோஷப்படுகிறவர்களாயும், தரித்திரர் எனப்பட்டாலும் அநேகரை ஐஸ்வர்யவான்கள் ஆக்குகிறவர்களாயும், ஒன்றுமில்லாதவர்கள் எனப்பட்டாலும் சகலத்தை உடையவர்களாயும் எங்களை விளங்க பண்ணுகிறோம். இப்போ பவுல சுமந்த பவுல் சுமந்த நிந்தை என்ன? பவுலை குறித்து என்ன சொன்னார்கள்? அறியப்படாதவர்கள், சாகிறவர்கள், தண்டிக்கப்படுகிறவர்கள், துக்கப்படுகிறவர்கள், தரித்திரர், ஒன்றுமில்லாதவர்கள். பவுலை பத்தி சொல்லப்பட்ட, ஆனா இதெல்லாம் உண்மை கிடையாது. உண்மை நிலை என்னன்னு சொல்றான். எங்களை ஒண்ணுமில்லாதவர்கள்னு சொல்றாங்க, நாங்க சகலத்தை உடையவர்கள். எங்களை அறியப்படாதவர்கள்னு சொல்றாங்க, நன்றாய் அறியப்பட்டவர்கள். எங்களை துக்கப்படுகிறவர்கள்னு சொல்றாங்க, நாங்க சந்தோ எப்பொழுதும் சந்தோஷப்படுகிறவர்கள் அப்படின்னு அதுக்கு பதில் சொல்றான். உண்மை நிலை அது கிடையாது. ஒரு நிந்தை, கிறிஸ்துவுக்காக வருகிற நிந்தை, அது ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு விதமா வருது. நம்மை பார்த்து தரித்திரன், ஒன்னும் இல்லாதவன் ஒருத்தன் சொல்றான், சொல்லிட்டு போறான், நம்மகிட்ட எல்லாம் இருக்குது சோத்திரம் என்று போகணும். இல்லை என்கிட்ட எல்லாம் இருக்கு அப்படின்னு உடனே கழுத்துல ஒரு தடியா, நான் ஆண்களை சொல்றேன், பெண்கள் நகை அணிவது நம்ம ஊர் கலாச்சாரம். ஆண்கள் கூட ஒரு ஒரு செயினை போட்டுக்கிறாங்க, நான் அதுக்குள்ள போகல. ஆனா ஒரு ஊழியக்காரர் என்ன பண்ணிட்டாரு, ஆண்டவர் செழிப்பை கொடுக்கிறார், ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார்னு கழுத்துல இந்த நாய் சங்கிலி போடுறது மாதிரி ஒரு நாலு சங்கிலி போட்டிருக்காரு கழுத்துல. இந்த அந்த காலத்துல சினிமா ஸ்டண்ட் ஆக்டர்லாம் போட்டிருப்பாங்க, எவர் சில்வர்லையும் வெள்ளிலையும் அப்படி நாய் சங்கிலி மாதிரி ஒரு நாலு சங்கிலி போட்டிருப்பாங்க கழுத்துல. அதை விட பட்டையா கழுத்துல போட்டுட்டு, பாத்தீங்களா நான் வந்து ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட்டு போட்ட ஒரு ரூம் உள்ள வீட்டில் இருந்தேன், ஃபோட்டோவை பாருங்க, ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காரு ஃபேஸ்புக்கில், அடிக்கடி அதை போடுறாரு. இந்த வீட்டில் தான் நான் இருந்தேன், இப்போ பாருங்க எத்தனை வீடு இருக்கிறதுக்கு ஒரு வீடு, அப்புறம் சாயங்காலம் ஸ்விம்மிங், வார கடைசியில் ஸ்விம்மிங் பூலோட போய் ஓய்வு எடுக்கிறதுக்கு ஸ்விம்மிங் பூலோட ஒரு பண்ணை வீடு, ஒரு நாலஞ்சு வீடு போட்டோ போடுறாரு அவர். அப்படி நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை.
சொல்லிட்டு போ, என்ன தரித்திரன்னு சொல்லிட்டு போ. ஆனா உண்மையில உள்ளுக்குள்ள நான் தரித்திரம் கிடையாது. என்ன ஒண்ணு இல்லாதவன் நீ சொல்லிட்டு போ, உள்ளுக்குள்ள நான் ஒண்ணுங்க அப்படியே இருக்கட்டும், நான் ஒண்ணு இல்லாதவனே இருக்கட்டும், தரித்திரனே இருக்கட்டும், அறியப்படாதவன், அவன் அட்ரஸ் இல்லாதவன் யா சொல்லிட்டு போட்டோம். எனக்கு மூணு அட்ரஸ் இருக்கு, ஆனா நீ அட்ரஸ் இல்லாதவன் சொல்ற, சொல்லிட்டு போ. இதையெல்லாம் தான் சுமந்து கொண்டு தான் Jesus வுக்கு பின்னால போகணும். மற்றவங்க பின்னால போறதுக்கும் Jesus வுக்கு பின்னால போறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. மற்றவங்க பின்னால பேசாம அவங்க பின்னால போகணும், அவ்வளவுதான். சிலர் வந்து கல உன் குடும்பத்தை விட்டுட்டு வான்றான், அப்படியும் பின்னால வர சொல்லுகிறவர்கள் உண்டு. அப்படி வர சொல்லுகிற தத்துவங்கள் கொள்கைகள் உண்டு. வேலையை விட்டுட்டு வா, குடும்பத்தை விட்டுட்டு வா. ஆனா இயேசுநாதர் உன் வேலையை விட்டுட்டு வா, குடும்பத்தை விட்டுட்டு வான்லாம் சொல்லலை. உன் சிலுவையை எடுத்துக்கிட்டு என் பின்னால வா. இது யாரும் சொல்லாதது. மற்றவங்க பின்னால போறது அரசியல் தலைவர்கள், தத்துவ ஞானிகள், மதவாதிகள் பின்னால போறது ரொம்ப சொல்ல, இலக்கியவாதிகள் பின்னால போறது சுலபம். ஆனா இயேசு பின்னால போறது சிலுவையை தூக்கிக்கிட்டு போனோம், நிந்தையை தூக்கிக்கிட்டு போனோம். இயேசு பின்னால போகும்போது நிந்தை நம் மீது சுமத்தப்படும். சொல்லிட்டு போ, என்ன வேணா சொல்லிட்டு போப்பா என்று அவர் பின்னாலே போவதுதான் சரியான ஒரு நிலைப்பாடு. இயேசு சொன்னாரு, பச்சை மரத்தையே இப்படி சொன்னா பட்டை மரத்துக்கு என்னதான் சொல்ல மாட்டாங்க. தன்னை பச்சை மரம் என்றும் தம்முடைய பிள்ளைகளை பட்ட மரம் என்றும் சொன்னார். அதனால இயேசு கிறிஸ்துவனுடைய நிந்தை நமக்கென்று பிரத்யேகமாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும், எல்லாருக்கும் ஒரே மாதிரி வராது. அதை தூக்கிக்கிட்டு தான் ஆண்டவர் பின்னால போகணும். அதுதான் அவரை பின்பற்றுகிற முறை, அதுதான் அவருடைய வழி. எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டாலும் அந்த நிந்தை, அந்த சிலுவை மேல இருக்கதான் செய்யும். ஆனா தூக்க முடியாத சிலுவை இல்லை. திராணிக்கு மிஞ்சி சோதனை அனுமதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். அது தூக்க முடியாத சிலுவை இல்லை, தூக்கக்கூடிய சிலுவை தான். ஆனா அந்த சிலுவை அது ஒரு நிந்தை தான். இன்னொரு பக்கம் கனம் இருக்கும், இன்னொரு பக்கம் தலையில நான் நாலு கிரீடம் இருக்கலாம். ஆனா ஒரு நாலு கிரீடம் தலையில இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒரு சிலுவை இருக்கத்தான் செய்யும். அதுதான் கிறிஸ்தவம், அதுதான் சீஷத்துவம். ஆமென்.